நான் நினைக்கிறேன் அந்த அவுட் ஹவுஸ் வந்து அவுட் ஹவுஸ் முதல்ல கட்டி இதில் இருந்து கொண்டு தான் அந்த வீடு கட்டிட்டு இருக்கிறார் போல இருக்கு. மேலே சீலிங் வந்து எப்படின்னு சொன்னால் ஃப்ளாட்டை வந்து அப்படியே சும்மா விடாமல் அதுக்கு வந்து ஸ்டிக்கர் அடிச்சிருக்கிறார். ஒரு வித்தியாசமான முறையில் டிசைன் எடுக்கப்பட்டு கட்டப்பட்டிருக்குது. நல்ல ஒரு பெரிய ஒரு ரூம், கிட்டத்தட்ட 25 அடி அகலமாக இருக்கும். அட்டாச் பாத்ரூம், அதே சமயத்தில் அதில் க்ளோசெட் வச்சிருக்கிற. மதிலினுடைய டிசைன் எல்லாம் ஒரு சற்று வித்தியாசமான முறையில் வந்து இப்போ யாழ்ப்பாணத்தில் நீங்கள் முதலீடுகளை செய்யணும்னு சொன்னால் அல்லது யாழ்ப்பாணத்தில் எனக்கு ஒரு வீடு இருக்க வேணும். அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்தில் இருந்து Rajeevan. இப்போ நான் ஒரு வீட்டுக்கு முன்னால் நிற்கிறேன். இந்த வீடு வந்து விற்கிறதுக்காக இருக்குது. தொடர்பு இலக்கம் இந்த இடத்துல நான் உங்களுக்கு தாரேன். வாட்ஸ்அப் நம்பர் தான் இது. நீங்கள் தொடர்புகளை செய்யலாம். இப்போ யாழ்ப்பாணத்தில் நீங்கள் முதலீடுகளை செய்யணும்னு சொன்னால் அல்லது யாழ்ப்பாணத்தில் எனக்கு ஒரு வீடு இருக்க வேணும், காணி வேண்டி கட்டுறது அப்படி இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. இது கட்டப்பட்டிருக்கிற ஒரு அழகிய புத்தம் புதிய வீடு. கட்டி முடித்தவுடன் முதல் முதல்ல ஒரு காணொலியாக இந்த இடத்துல வெளிவருது. என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் முத முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து இந்த வீட்டில் என்னென்ன விடயங்கள் இருக்குது, என்னென்ன ஃபெசிலிட்டிஸ் இருக்குது, என்ன மாதிரி என்று சொல்லி இந்த காணொலியில் நான் உங்களுக்கு தர இருக்கிறேன். அதே சமயத்தில் ட்ரோனால் எடுத்த ஃபுட்டேஜையும் இந்த இடத்துல நான் இணைக்க இருக்கிறேன். வீட்டின் வெளிப்பக்க தோற்றம் இதுதான். ஒரு வித்தியாசமான முறையில் டிசைன் எடுக்கப்பட்டு கட்டப்பட்டிருக்குது. இப்போ யாழ்ப்பாணத்தில் நவீனகரமாக நிறைய வீடுகளை நான் பார்த்துருக்கிறேன். குறிப்பாக யாழ்ப்பாணத்தின் பாரம்பரியமே கேரளா ஸ்டைலில் வீடுகளை கட்டுறது. ஆனால் இது அதையும் தாண்டி ஒரு சற்று வித்தியாசமான முறையில் இருக்குது. கனடாவில் இருந்து பார்க்குற ஆட்களுக்கு தெரியும் இது என்னத்தினுடைய சாயல் என்று சொல்லி. நீங்களே பார்த்து கண்டுபிடிச்சு கொள்ளுங்கோ. அதே சமயத்தில் இன்னொரு முக்கியமான விஷயத்தை சொல்ல வேணும். இது வந்து யாழ் மாநகர சபை எல்லைக்குள் உட்பட்ட ஒரு வீடு. அப்போ நீங்கள் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து நிறைய தூரம் பயணிக்க வேணும், கோண்டாவில், மருதனார் மடம் அப்படியெல்லாம் யோசிக்க தேவையில்லை. இது எங்கேன்னு சொன்னால் சிவபிராசம் ரோட்டில் இருக்குது. இப்போ யாழ்ப்பாணத்தில் தட்டாதிர சந்தி என்று சொல்லுவாங்க. அந்த தட்டாதிர சந்தியிலிருந்து ஒரு கொஞ்சம் தூரம் பெற இந்த வீடு நீங்கள் காணக்கூடியதாக இருக்கும். நான் இதில் இருந்து ஜூம் பண்ணி காட்டுறேன். இந்த ஆட்டோ நிற்கிற இடத்துக்கு அங்கால இருக்கிற தெரிகிற அந்த மதில் வந்து அதான் இந்த சிவபிராசம் வீதி. அதில் இருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் வைரவர், அதாவது இந்த லேனை சொல்கிறது வைரவர் கோவில் வீதி என்று சொல்லி, இந்த கோவிலுக்கு பக்கத்திலேயே, அதாவது கோவிலுக்கு பின்னால் இருக்கிற வீடு இந்த வீடு. மதிலினுடைய டிசைன் எல்லாம் ஒரு சற்று வித்தியாசமான முறையில் வந்து உரிமையாளர் வந்து எடுத்திருக்கிறார். அதாவது இப்போ இருக்கிற உரிமையாளர். இந்த கேட்டையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் வித்தியாசமான முறையில் இந்த கேட்டினுடைய வெளிப்புற தோற்றம் தெரியுது.
இப்போ அதில் இருந்து பார்க்குறத விட இங்கேருந்து பார்க்க வீடு இன்னும் வீட்டுண்ட முழு வியூவும் இந்த இடத்துல தெரியுது. இந்த கனடாவிலேருந்து பார்க்குற ஆட்களுக்கு நான் ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தேன். நான் இது வந்து எப்படின்னு சொன்னால் கசலோமா என்ற லுக் அடிக்குது இந்த இடம் மட்டும். இப்போ முழுக்க முழுக்க அதாவது யாழ் மாநகர சபை என்ற முற்றுமுழுதான அனுமதியோடு அனுமதி எடுத்து கட்டப்பட்ட ஒரு வீடு. அப்போ உங்களுக்கு அந்த பேப்பர் ஒர்க் உறுதிகள் என்று வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது. வீட்டுக்குள்ளே போய் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு பார்க்க போகிறேன். இப்போ எல்லா ரூமுமே அட்டாச் பாத்ரூம், அதே சமயத்தில் எல்லா ரூமுக்குமே பெல்கனி இருக்குது. என்னென்ன விஷயங்கள் என்று சொல்லி ஒன்று ஒன்றா நான் பார்க்க போகிறேன். அதாவது என்னென்ன விஷயங்கள் உள்ளே இருக்குன்னு சொல்லி ஒன்று ஒன்றா உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். இப்போ மதில் டிசைனே வந்து பார்த்தீங்களா, இடத்துல நல்ல மோல்டிங் செய்யப்பட்டிருக்கு. மோல்டிங்கோட சேர்த்து இதில் வந்து அந்த இரும்பு கம்பிகளால் வந்து டிசைன் பண்ணப்பட்டிருக்குது. இப்போ வாகன தரிப்பிடம் என்று சொன்னால், இப்போ உங்கள்ட்ட வாகனம் இருக்கிற பட்சத்தில் வாகனத்துக்கு தனியாக நீங்கள் கராஜ் என்று சொல்லி எதையுமே கட்ட தேவையில்லை. என்ன வாகனம், உங்களுடைய வாகனம் சேஃபாக மழைக்கோ வெயிலுக்கோ மழைக்கு நனையாத வகையில் தான் இந்த இடத்துல பார்க் பண்ணலாம். இதில் ஒரு கார் பார்க் பண்ணலாம். அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு அறப்பரப்பு என்று சொல்லலாம். அறப்பரப்புக்குரிய இடம் இந்த இடத்துலையே இருக்குது. அதோட முற்றுமுழுதாக வந்து கீழே ஃபுல்லாக வந்து கான்கிரீட் போட்டு சிமெண்ட் போடப்பட்டிருக்குது. இந்த இடத்துல கல் பதிக்கப்பட்டிருக்குது. சைடில் வந்து அழகாக பூக்கண்டுகள் வச்சிருக்கிறாங்க. இப்போ விலை விவரங்கள் வரைக்க ஃபோன் நம்பர் தொடர்ந்து இதில் போட்டிருக்கிறேன். வாட்ஸ்அப் நம்பர், தொலைபேசி இலக்கம் வந்து 416-833-6567. இது வந்து கனேடியன் ஃபோன் நம்பர். அதாவது கனடாவிலேருந்து வந்து தான் உரிமையாளர் இங்கே இந்த இடத்துல வீடு வந்து கட்டியிருக்கிறார். இந்த இடத்துலையும் பூக்கண்டுகள் வைக்கக்கூடிய வசதி இருக்குது.
வீட்டுக்குள்ளே போய் பார்க்க போகிறோம் என்னென்ன விஷயங்கள் இருக்குன்னு சொல்லி. வாவ், இந்த இடத்துல கொஞ்சம் ஸ்லாங்காக போடப்பட்டிருந்த மாப்பிள்ளை என்னென்னு பார்த்தா, இப்போ இந்த வீட்டில் வந்து கொஞ்சம் வயசான ஆட்கள் கூடி இருக்கிற பட்சத்தில் அவங்க வீல் சேர் பாவிச்சா இப்போ அந்த வாசலால் வந்து படியில் போகாமல் இந்த வீல் சேரை பாவிச்சு இதில் போகக்கூடிய மாதிரி வசதி செய்யப்பட்டிருக்குது. நல்ல ஒரு விஷயம். ஏற்கனவே உரிமையாளர் சொல்லியிருந்தார், இப்போ இந்த கதவு ஜன்னல்கள் எல்லாமே தேக்கில் செய்யப்பட்டது என்று சொல்லி. இந்த கதவு வெளிநாட்டு கதவு. குறிப்பாக இது நான் கனடாவில் பார்த்துருக்கிறேன். வந்த உடனேயே நல்ல ஒரு ஹோல். படி வந்து பார்த்தா மாடிக்கு போகிற படி உள்ளாலேயே எடுக்கப்பட்டிருக்குது. இதில் நல்ல ஒரு சோஃபா போடக்கூடிய வகையில் இந்த ஹோல் எடுத்திருக்கிறாங்க. ஹோல் வந்து கிட்டத்தட்ட பார்த்தா ஒரு 12க்கு 24 வரும் போலோட அளவு. இது என்னுடைய அளவை தான் சொல்கிறேன். இப்போ ஃபேர்னிச்சர்னு சொன்னால் நிறைய ஃபேர்னிச்சர் இந்த இடத்துல இல்லை. நான் கதைக்கிறதே எக்கோ பண்ணும் உங்களுக்கு. என்ன விற்கிற நோக்கத்தோடு இருக்கிறபடியாக ஃபேர்னிச்சர் வந்து நிறைய இந்த இடத்துல போடப்படையில. இதில் முதலாவதாக வந்து ஒரு ரூம் இருக்குது. இந்த ரூமை பார்க்கலாம். அவர் சொன்ன மாதிரி இந்த கதவும் தேக்கில் செய்யப்பட்ட கதவு தான். கதவுண்ட டிசைனை காட்டுன்னு பாருங்க. இந்த கீழுக்கு வந்து கிச்சனோட இப்போ வெளிநாடுகள் இருக்கிற மாதிரியே இப்போ என்ட்ரன்ஸ் ஹோல், அதே மாதிரி கீழே ஒரு ரூம் இருக்குது, கிச்சன் இருக்குது, மேலே போகிறதுக்குரிய படி. வாவ், ரூமுண்ட அளவு பெருசு, நல்ல பெரிய ஒரு ரூம். கிட்டத்தட்ட 25 அடி வரும் போல இந்த ரூம். நல்ல ஒரு பெரிய ஒரு ரூம், கிட்டத்தட்ட 25 அடி அகலமாக இருக்கும். அட்டாச் பாத்ரூம், அதே சமயத்தில் அதில் க்ளோசெட் வச்சிருக்கிறேன். இப்போ ஓனருண்ட உரிமையாளருண்ட ஃபோன் நம்பரே இந்த இடத்துல தாரன். அப்போ நீங்கள் தரகரோட கதைக்கணும், தரகருக்கு கூலி கொடுக்கணும், அப்படி இப்படி என்றெல்லாம் நிறைய யோசிக்க தேவையில்லை. கனடியன் ஃபோன் நம்பர் தான் இந்த நம்பர். உரிமையாளர் வந்து கனடா தான். 416-833-6567 வாட்ஸ்அப் இலக்கம் தான் இது. நீங்கள் எந்த நாட்டில் இருந்தாலும் தொடர்பு கொள்ளலாம். இப்போ நீங்கள் பே பண்ண வேணும்னு சொன்னால் அது இலங்கை ரூபாயா அல்லது கனேடியன் டாலர்ஸா ஆஸ்திரேலியன் டாலர்ஸா அது என்ன ஏதுன்னு சொல்லி நீங்கள் விவரமாக நேரடியாக அவரோட கதைச்சு கொள்ளலாம். இப்போ தரகர்கள் என்று சொல்லி வரையக்க நான் தான் முதல்ல சொல்லியிருந்தேன், இப்போ விலைகள் வந்து மாறுபடலாம். வீட்டின் ஒரிஜினல் பெறுமதி என்ன, நாங்கள் கொடுக்க போகிறது என்ன, அப்படி இப்படின்னு சொல்லி உங்களுக்கு குழப்பம் இருக்கும். இது நேரடியாக நீங்கள் அவருடைய கதைக்க போறீங்க. அப்போ உங்களுக்கு விலை விவரங்களாக இருக்கட்டும், உறுதிகள் சம்பந்தப்பட்ட கேள்விகளாக இருக்கட்டும், இடங்கள் சம்பந்தப்பட்ட கேள்வியாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அது இலகுவாக இருக்க போகிறது. தொலைபேசி இலக்கத்தை குறித்து வச்சுக்கொள்ளுங்க, 416-833-6567. இப்போ இந்த ரூமே வந்து ஒரு பெரிய ரூம். இதில் பாருங்க, இதில் நார்மலாகவே ஒரு டபுள் பெட். இப்போ வெளிநாடுகளில் வந்து இதை குயின் பெட்னு சொல்லுவாங்க. இந்த குயின் பெட் போடப்பட்டிருக்குது. இப்போ இதுலேயே ரெண்டு அங்கால இன்னும் ஒரு பெட் ஏழுமண்டா போடலாம். ஆனால் ரெண்டு பெட்டே நல்ல ஒரு அளவான கணக்காக இருக்கும். அந்த இடத்துல அட்டாச் பாத்ரூம், இதில் வந்து ஒரு க்ளோசெட். இப்போ க்ளோசெட் வந்து எப்படின்னு சொன்னால் அவர் சொல்லியிருந்தார், இப்போ எல்லா ரூமுகளுக்கும் க்ளோசெட் இருக்குன்னு சொல்லியிருந்தார். ஒவ்வொன்றா பார்க்க போகிறோம். இந்த இடத்துல ஒரு ஜன்னல் வைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பாத்ரூமுக்கும் கதவு வந்து மரத்தில் தேக்கிலேயே எடுத்திருக்கிறார். நல்ல பெரிய பாத்ரூம் தான். பாத்ரூமே நல்ல பெரிய பாத்ரூமாக இருக்குது. ஷவருக்கு புறம்பா கிளாஸ் ஃபிட்டிங்கோட ஹீட்டிங் வசதியோட. இப்போ முதல்லயே சொல்லியிருந்தேன் நான், இந்த வீடு எங்கே இருக்குது அப்படின்னு சொன்னால், இப்போ யாழ்ப்பாணத்தில் தட்டாதிரை சந்தி, KK ரோட்டில் தட்டாதிரை சந்தி, அந்த சந்தியில் ஐயனா கோவில்னு சொல்லுவாங்க. அப்படியும் இல்லைன்னு சொன்னால் பழைய டாக்டர் கங்காதரம் ஹாஸ்பிட்டல் இருந்த இடம், அது இப்போ கங்காதரம் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்குது. ஏன் இவ்வளவு விளக்கம் சொல்கிறேன்னு சொன்னால், இப்போ நிறைய பேர் வெளிநாடுகளில் இருந்து பார்க்குறாங்களுக்கு குழப்பமாக இருக்கும், இது சரியா எந்த இடத்துல இருக்குது என்று சொல்லி. அதனால தான் நான் இந்த விளக்கத்தை தந்திருக்கிறேன். வா, இதில் என்ன இருக்குது? ஓவன் ஃபிட்டிங், ஓவன் வந்து மேலே வச்சிருக்கிறார். இது வந்து அப்படியே கட்டியே எடுக்கப்பட்டிருக்குது. தொப்பில் வந்து கிரனைட் மார்பிள். புதுசாக கட்டி பாவிக்கப்படாமலே இருக்குது. ஃபோன் நம்பர் இதில் தந்து விடுறேன், 416-833-6567. இது கனடாண்ட ஃபோன் நம்பர் தான், கனடாண்ட வாட்ஸ்அப் தான். மேலே சீலிங் வந்து எப்படின்னு சொன்னால், ஃப்ளாட்டை வந்து அப்படியே சும்மா விடாமல் அதுக்கு வந்து ஸ்டிக்கர் அடிச்சிருக்கிறார், அதாவது வால் ஸ்டிக்கர். மேலே படிக்கு மேலே மேலே என்ன இருக்குன்னு பார்க்குறதுக்கு முதல்ல படிக்கு கீழே ஒரு சின்ன ஸ்டோர் ரூம் மாதிரி எடுத்திருக்கிறாங்க. அதில் இந்த மொப் வாளி எல்லாம் வைக்கப்பட்டிருக்குது. இதுவும் வந்து தேக்கில் எடுத்திருக்கிறார். படியும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் 1 2 3 லேண்டிங் வைக்கப்பட்டிருக்குது. அதோட நல்ல அகலமான படி. ஏன் நான் இதை சொல்கிறேன்னு சொன்னால், ஏறேக்கு வந்து கொஞ்சம் அந்த ஸ்மூத்தாக ஏறுற மாதிரி இருக்குது. இப்போ சில வீடுகள் பார்க்கக்குள்ள ஏறுறேக்கு கால் நோகிற மாதிரி இருக்கும். இது படியில் வந்து நாங்கள் ஸ்டெப் பண்ணி காலை வைக்கக்குள்ளேயே ஒரு வித்தியாசம் தெரியுது. அப்படி ஒரு ஸ்மூத்தாக அந்த படி ஏறுது. இப்போ இதை விற்க போடுறதுக்காக சொல்லல, நான் வந்து நடந்து பார்க்க எனக்கு ஒரு வித்தியாசம் தெரியுது. இப்போ எங்களோட வீட்டு மாடி படிக்க ஏறுறதுக்கும் இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்குது.
வந்தோடனே இங்கால ஒரு ரூம். எந்த ரூமை முதல்ல காட்டுறது, எந்த ரூமை பிறகு காட்டுறேன்னு எனக்கே ஒரு குழப்பம். கீழே ஒரு ரூம் பார்த்துருந்து நாங்கள், இங்கால இதில் ஒரு ரூம், ரெண்டாவது ரூம், இது ஒரு மூன்றாவது ரூம். சரி, இதை பார்த்து கொண்டு அடுத்த ரூமை பார்ப்போம். இதுலேயும் வந்து பெரிய ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வச்சிருக்கிறார். இதுவும் நல்ல பெரிய ரூம், நல்ல பெரிய பெரிய ரூமாக வந்து எடுத்திருக்கிறாங்க. நல்லா இருக்குது பார்க்க. இப்போ இதில் வந்து இந்த பெட்டை வந்து இதில் போட்டபடியாக இப்படி இருக்குது. இல்லாட்டி இந்த பெட்டை கொஞ்சம் மூவ் பண்ணி போட்டால் இங்கால இன்னொரு பெட் போடலாம். இதுவும் வந்து க்ளோசெட். முதல்ல வந்து க்ளோசெட் வித்தியாசமாக இருந்தது. இந்த க்ளோசெட் வந்து அலுமினியம் ஃபிட்டிங். வெளிநாடுகளில், வெளிநாடு என்று நான் சொல்கிறது இப்போ கனடாவில் இருக்கிற மாதிரியே இருக்குது. மற்ற நாடுகள்லையும் இதே மாதிரியே இருக்கும் க்ளோசெட்டுகள். க்ளோசெட் வந்து இப்போ வெளியில் தள்ளி கொண்டு இல்லாமல், கட்டி புறம்பா எடுக்காமல் உள்பக்கத்தாலேயே எடுக்கப்பட்டிருக்குது. அதுவும் ஒரு வித்தியாசமான ஒரு டிசைன். இதுக்கும் பல்கனி இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு அவுட் ஹவுஸும் இருக்குது. இப்போ நீங்கள் யாருக்காவது ரெண்ட் கொடுக்குறோன்னா கூட இதை பாவிச்சு கொள்ளலாம். இதுலேயும் வந்து ஒரு பெரிய ரூம், அங்கே கிச்சன் இருக்குது. அதையும் நான் தேவைப்பட்டு அதில் காட்டிக்கொள்கிறேன். அதே மாதிரி இதுவும் அட்டாச் பாத்ரூம். பாத்ரூமுகள்லாம் கொஞ்சம் அந்த பெரிய பெரிய அளவில் எடுத்திருக்கிறார். ஏன்னு சொன்னால் இப்போ பெரிய பெரிய ஹோட்டல் வழியவே பாத்ரூம் வந்து சின்னதாக இருக்கும். பாத்ரூமோட அளவு வந்து கொஞ்சம் பெருசாக இருக்குது. இந்த அழகிய வீடை நீங்கள் வாங்க வேணும்னு சொன்னால் தொடர்புகளை மேற்கொள்ளுங்க. வாரம் பொறுங்க வாரம். இந்த ரூம் பார்க்க இல்லை, ரைட். இதுவும் வந்து ஒரு பெரிய ரூம் தான். இதுக்கும் க்ளோசெட் இருக்குது, பெல்கனி இருக்குது, இங்கால பாத்ரூம். இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி யாழ்ப்பாணத்தில் முதலீடுகளை செய்ய வேணும் என்று சொல்லி எதிர்பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு இப்போ யாராவது புரோக்கரை சந்தித்து நீங்கள் அவர்களுக்கும் வந்து நீங்கள் ஒரு பெர்சன்டேஜ் கொடுக்க வேண்டி வரும். இப்போ யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ 10%, 15% வரைக்குமே போகுது. அந்த பணம் உங்களுக்கு சேமிக்கப்படும். நீங்கள் நேரடியாக உரிமையாளருடைய தொடர்பு கொண்டு நீங்கள் கதைச்சு இந்த வீட்டை வாங்குறதால. நான் இதுக்கு இங்கால செப்பரேட்டாக ஒரு பெல்கனி. அப்படியே பார்ப்போம். மேலே ரெண்டு ரூம் பார்த்துட்டு அங்காலையும் ரெண்டு ரூம் இருக்கான்னு பார்ப்போம். வா, இங்கால வந்தால் இங்காலையும் ரூம் இருக்குது, இங்காலையும் இருக்குது. இது ஒரு ரூம். இந்த ரூமுக்கு தான் அந்த வளைவு நான் சொன்ன அந்த காசாலோமாட கேசல் செட்டப் இந்த வளைவு தான்.
இந்த ரூமுக்கு வந்து இப்போ இந்த இது வந்து என்ட்ரன்ஸ், அதில் ஜன்னல் இருக்குது. அதே மாதிரி இங்கால வந்து வெளியில் பெல்கனி. இப்போ தெரியுதா நான் இருந்த லொக்கேஷனை சொன்னான்னு சொல்லி? அப்படியே இந்த பெல்கனி இந்த சைடுக்கும் வருது. இந்த என்ட்ரன்ஸால் வந்தால் இந்த ரூமுக்குள்ளே வரலாம். இந்த ரூமுக்கும் இங்கே க்ளோசெட் வைக்கப்பட்டிருக்குது. அதே மாதிரி இதுவும் அட்டாச் பாத்ரூம். அதே மாதிரி இங்கால வெளியில் வந்தால் இதுலேயும் ஒரு பாத்ரூம் இருக்குது. இது மேலே அப்படியே தண்ணி டேங்குக்கு போகிறதுக்குரிய பாதை. கீழே ஒரு ரூம் பார்த்த நீங்கள் ஒன்று, அதே மாதிரி இதில் வந்து ரெண்டு. கீழே பார்த்ததே ஒரு ஃபேமிலி ரூம், பெரிய ஃபேமிலி ரூம் என்று சொல்லலாம். அப்போ ஒரு ஃபேமிலி ரூம், ரெண்டாவது ஃபேமிலி ரூம், இதுவும் ஒரு ஃபேமிலி ரூம், மூன்று ரூம். அதே மாதிரி இதுலேயும் ஒரு ரூம். அதே மாதிரி இதுவும் ஒரு ரூமாக வந்து நீங்கள் பாவிச்சு கொள்ளலாம். அப்போ 1, 2, 3, 4, 5 ரூம் இருக்குது இந்த வீட்டில். உண்மையாக நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஸ்டெப்ஸ் தான் வந்து சட்டப்படி இருக்குது. இந்த படியால் இறங்குற மாதிரி இருக்கக்கூடாது. இது வந்து அப்படியே ஸ்மூத்தாக மூவ் பண்ணுது. அதோட படியும் வந்து நல்ல அகலமாக எடுக்கப்பட்டிருக்குது. இப்போ லக்கேஜுகளோட நீங்கள் ஒரு மேலே ஏறுறேன்னு சொன்னால் ஈஸியாக, அல்ல மேலே ஏதாவது தளவாடங்கள் போகணும்னு சொன்னால் கஷ்டப்பட தேவையில்லை. அடுத்ததாக இந்த இடத்துல அவுட் ஹவுஸை பற்றி சொல்லியிருந்தேன் நான். நான் நினைக்கிறேன் அந்த அவுட் ஹவுஸ் வந்து அவுட் ஹவுஸ் முதல்ல கட்டி இதில் இருந்து கொண்டு தான் அந்த வீடு கட்டிட்டு இருக்கிறார் போலக்கு. இப்போ இதுலேயும் வந்து நல்ல ஒரு பெரிய ரூம், இங்கால வந்து கிச்சன் எடுக்கப்பட்டிருக்குது. அது பாவிச்சொன்று இருக்கிறபடியாக நான் அதை உள்ளுக்க எடுக்கல. அதே மாதிரி இங்கால ஒரு ஸ்டோரேஜ் மாதிரி நீங்கள் பாவிச்சுக்கொள்ளலாம். பின்னுக்கும் நல்ல இடவசதி இருக்குது.
வீட்டுக்கு வெளியில் வந்துட்டேன். இந்த போர்ச் ஏரியா வந்து கொஞ்சம் நல்ல அகலமாக எடுக்கப்பட்டிருக்கு. இப்போ என்னென்னு சொன்னால் வெயில் அடித்தாலும் உங்களுக்கு வீட்டு வாசலுக்கு அடிக்காது. இந்த இடைவெளியே கிட்டத்தட்ட ஒரு 15 வரைக்கும் 18 அடி வரும். இந்த பாருங்களேன், இந்த காரை முற்றுமுழுதாக இது பண்ணியிருக்கு, கவர் பண்ணியிருக்கு இடம். வித்தியாசமாக டிசைன் பண்ணியிருக்கிறார், அதான் உண்மை. இப்போ இதில் என்னால் தரப்படாத சில தகவல்கள், உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கூட நீங்கள் நேரடியாக உரிமையாளரோடு தொடர்பு கொண்டு நீங்கள் அதை அறிஞ்சு கொள்ளலாம். தொலைபேசி இலக்கம் கனடா இலக்கம், வாட்ஸ்அப் இலக்கம் இது 416-833-6567. சரி, இந்த காணொலியை வந்து நான் இப்போ நிறைவு கொண்டு போகிறேன். காணொலி முடிய போது விலை என்னன்னு தெரியலையேன்னு சொல்லி யோசிப்பீங்க. விலை வந்து எவ்வளோ என்று சொன்னால் 11 கோடி சொல்லியிருக்கிறார் உரிமையாளர். அதே சமயத்தில் பேசி தீர்மானிக்கலாம் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. அப்போ நான் ஏற்கனவே தந்த தொலைபேசி இலக்கம் மீண்டும் தாரன். கனடா தொலைபேசி இலக்கம் 416-833-6567க்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி நேரடியாகவே கதைக்கலாம். நான் பல தடவை இந்த விஷயத்தை உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அதாவது நேரடியாக உரிமையாளரோட கதைச்சு விலைகளை பேசி தீர்மானித்து எடுக்கும்போது உங்களுக்கு ஒரு சந்தோஷம் ஏற்படும். இப்போ ஒரு தரகர்கிட்ட போய் விலை எவ்வளவுன்றே தெரியாமல் உரிமையாளர் எவ்வளவுக்கு விற்கிறார், நாங்கள் எவ்வளவுக்கு வாங்குகிறோம், எப்படிப்பட்ட காணியை வாங்குகிறோம் என்று சொல்லி நீங்கள் யோசிப்பீங்கள். அப்போ நான் கனடா தொலைபேசி இலக்கம் தந்தபடியாக நிச்சயமாக ஒரு வெளிநாட்டவர் தான் இந்த காணியை வாங்கி வீடு கட்டியிருக்கிறார். அப்போ உங்களுக்கு இருக்கிற பல கேள்விகள் அவரிடம் கேட்டு நீங்கள் அதை கிளியர் பண்ணிக்கொள்ளலாம். புத்தம் புதிய வீடு, என்ன பாவனை உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிச்சன்லேருந்து எதுவுமே பாவிக்கல, அப்படியே கட்டி முடித்த உடனே விற்கிறதுக்காக லிஸ்ட் பண்ணியிருக்கிறார். மறுபடியும் உங்களை ஒரு புதிய காணொலியில் சந்திக்க இருக்கிறேன். என்னுடைய சேனலை இப்போ தான் நீங்கள் முதல் முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். மறுபடியும் உங்களை ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.